நெய் முந்நூற்றம்பது கிராம் வச்சு முந்நூற்றம்பது வச்சு கால் லிட்ருக்கு மீந்தான் முந்நூறு மீந்த உண்டு எத்தனை காலம் ஃபுல்லு வந்து சுடு நெய் வாடை பயங்கரமாக மற்ற வாடை போட்டவங்களே எத்தனை வாழ்க்கை தோணி எட்டுன்னே வந்துச்சு மற்றது சுடு வடிகட்டை கொண்டு நான் வடி சட்டில் ஒன்றே வடிச்சுருந்தே சுடு ஏ இதுவுமே கசுரே ரேது சுடு வடித்து உண்டாங்க லேஸ்காக உண்டேது வடை சட்டில் வந்து அது ஆனா இதுல அசுர ஆடேதா நீ லய்ட்டு உடனே பெட்டி பாட்டில் போசிப்பெட்ட சின்ன பாட்டில் போசிட்டு இதுல ஊரக உடிந்தது சரினேசி தலை தலை போசிவிட்டு அனேசி போசிப்பெட்டி சார் ஊருகா பாவக்காய் ஊரகக்கேஸ்டு கொண்டு நீச்சு வேசித்தீ காய் தினேம்தா அடகாட்டுக்கு வேறு தான் வச்சு நாட்டுக்கு நான் வேசித்தான் டேஸ்ட்டு கொண்டு கண்ணே சுடு பாக உண்டு உப்பு உப்பு மிளகாத்தூள் கொஞ்சூண்டு கடுகுன்னு வெந்தய பொடி நோனிக்கு வேலை பாக உண்டு ருசிகனே உண்டு இதில் ஊருகா ஒன்று தான் வெத்த பாட்டில் இது அரை கிலோ நாட்டு சக்கரை பட்டு தினே சுடு தெலத்தை பொசுஞ்சே சுடு அத்தில குறைஞ்சினட்டு கொஞ்சம் சிதியாக முந்நூற்றம்பது வந்தி கலரில் பாக உங்க மாதிரி தெளிவு ஊக உண்டேட்டு கொஞ்சம் சு இதுத வடிகட்டி வடிகட்டது லிபி தீஸ்கொச்சு நான் பாக தான் வந்து கெட்டுக்கு வந்தேன்னா எழுவத்தஞ்சி ரூபா நான் எழுவத்தஞ்சி ரூபா தான் பில்லு வேசி சரி ஒரு என ஊசி கொண்டு எடுத்துக்காக உண்டு வடிகட்டதானே வடிக்கட்டுதே ரேது நெடுச்ச நெய் வடிகட்ட தண்ணி தழுத்தி அது ஓட்டி கசரம் ஓட்டியேதல தான் வடிக்கட்டலாம் Thank mm -hmm. you.